குற்றமும் பின்னணியும் எபிசோட்டுக்கு பிரதான அனுசரணை வழங்குவது உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். P R accounting and controlling. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் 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 நான்கு எட்டு மூன்று. மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐம்பத்தி இரண்டு நாற்பத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஐந்து. Hi, welcome to Swiss Tamil T V. அன்பான சொந்தங்களை மற்றும் ஒரு குற்றமும் பின்னணியும் எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாளை மிக முக்கியமாக சுவிட்சர்லாந்தையே பரபரப்புல ஆழ்த்திய ஒரு சம்பவம் சம்பந்தமாக விரிவாக ஆராய போறோம். வாங்க எபிசோட்டுக்கு போய்க்கலாம். சமீபத்துல சுவிட்சர்லாந்துல ஒரு வழக்கு ஒன்று நடந்துச்சுங்க. சைபர் பாலியல் குற்றங்களினுடைய கடுமையான ஆபத்து சுவிட்சர்லாந்துல ருத்ர தாண்டவம் ஆடிக்கிட்டு இருக்கு அப்படின்றத அந்த சம்பவம் எடுத்து காட்டுச்சு. ஆமாங்க, முழு பள்ளி வகுப்பையுமே உள்ளடக்கி இப்ப போலீஸ் விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. இந்த டிஜிட்டல் உலகில வந்து இளைஞர்கள் என்னென்ன அபாயங்களை எதிர்கொள்றாங்க, அதோட பெற்றோருடைய வழிகாட்டுதல்கள் எவ்வளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு பிள்ளைகளுக்கு அப்படின்றத நினைவூட்டுறதாகவும் அமையுது. பள்ளி அரட்டையில இளைஞர்கள் குழு என்ன செஞ்சிருக்காங்கன்னா ஆபாச உள்ளடக்கத்தோடு கூடிய படங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. பெற்றோர்கள் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால நிலைமை வெளிச்சத்துக்கு வருது. இதுக்கப்புறமா பெற்றோர்கள் கவலைப்பட்டு இந்த விஷயத்தை காவல்துறையிட்ட சொல்றாங்க. அதிகாரப்பூர்வ விசாரணையும் அங்குதான் ஆரம்பிக்குது. சட்ட அமலாக்க அதிகாரிகள் சிறார் வழக்கறிஞர் அலுவலகத்தோட சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா சம்பந்தப்பட்டவங்களோட மொபைல் போனை பறிமுதல் செஞ்சதுக்கு அப்புறமா தரவையெல்லாம் பகுப்பாய்வு செய்யறாங்க. இளைஞர்கள்ட்ட விசாரிக்கிறாங்க, விசாரிச்சுக்கிட்டும் இருக்காங்க. இது சம்பந்தமாக சிறார்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்ற கேள்வி இப்போ எல்லார் மத்தியிலையும் எழுந்திருக்கு. இந்த சம்பவத்தால என்ன விளைவு ஏற்பட போகுதுன்றதும் இப்போ எழுப்பப்பட்ட கேள்வியாகவும் இருக்கு. இந்த சம்பவத்துக்கு அப்புறமாக ஒரு திருப்பு முனை ஏற்பட போகுதா? உண்மையிலேயே அவங்க வழி தவறி போயிருக்காங்களா? இல்லைன்னா இளைஞர்களோட அறியாமையின் காரணமா தான் இந்த சம்பவம் பாரியதொரு சம்பவமாக மாறி இருக்கிறதா என்ற கேள்வியும் இருக்கு. இதனால சட்ட வல்லுநர்களும் குழந்தை உளவியலாளர்களும் நிலைமை மோசமா தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் இளைஞர்களினுடைய வாழ்க்கை இதனால அழிஞ்சு போயிடுறது கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் டிஜிட்டல் பொறுப்பாத்தோட வெளிப்படையான உள்ளடக்கத்தை ஆன்லைன்ல எந்தவித சைட் எஃபெக்டும் இல்லாம உடனடியா ஷேர் பண்றதால சட்ட ரீதியான தாக்கங்கள் குறித்த விழிப்புணர்வு வந்து எப்படியெல்லாம் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்றதனுடைய அவசர தேவையை இந்த சம்பவம் எடுத்து காட்டுது. Love sex and so on என்ற அமைப்பினுடைய தலைவராக இருக்கக்கூடிய வேரா ஸ்டூடாஜ் இது போன்ற சம்பவங்களை தடுக்கிறது அத்தோட முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கிறது ரொம்பவே கால கட்டாயம் என்று சொல்றாரு. பாலியல் கல்வி என்பது பள்ளிகளோட பொறுப்பு மாத்திரம் கிடையாது, வீட்டிலேயே அதை ஆரம்பிக்க வேணும் அப்படின்னு சொல்றாங்க. பாலியலத்தோட டிஜிட்டல் ஊடகங்களை இளைஞர்கள் எப்படி புரிஞ்சு கொள்றாங்க, வழி நடத்துறாங்கன்றத பெற்றோர்கள் தான் முக்கியமா அதுல பங்கு வகிக்க வேணும் இப்படின்னு ஸ்டூடாச் ஊடகங்களுக்கு பேட்டியில விளக்குறாரு. பல பெற்றோர்கள் பள்ளிகள்ல இந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ளணும்னு எதிர்பார்க்கிறாங்க. ஆனா அது ஒரு தவறு. பல பெற்றோர்கள் என்ன பண்றாங்க, பள்ளிகள்ல தான் இது சம்பந்தமான பொறுப்பு இருக்க வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்க்கிறாங்க. ஆனா அது தவறுங்க. தடுப்புன்றது ஏதாவது நடக்கும் முன்னாடி முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கிறது தான். அதனாலதான் வீட்டிலேயே ஆரம்பிக்கணும் என்று சொல்றாரு. இணையமும் பரந்த சமூகமும் இளைஞர்களோட பிஹேவியரையே பாதிக்குது அப்படின்னு சொன்னாலும் பெற்றோர்கள் வெளிப்புற காரணிகளை குறை கூற முடியாது அப்படின்னு சொல்றாரு. இணையத்தை நாம நிறுத்த முடியாது அப்படின்னு சொல்றாரு. ஆனா அதை எவ்வாறு பொறுப்போட பயன்படுத்துறது என்றத குழந்தைகளுக்கு நாம தானே சொல்லிக் கொடுக்கணும். பொறுப்பு பெரும்பாலும் பெற்றோரோட தான் இருக்கு அப்படின்னு அவர் பெற்றோரையே குற்றம் சாட்டுறாரு. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, இப்படியான வழக்கெல்லாம் பதிவாகும் போது சிறார் வழக்குரைஞர்கள் இதை தீவிரமா தான் எடுத்துக்கிறாங்க. இருந்தாலும் பதிவான வழக்குகள்ல சுமார் எண்பது வீத வழக்குகள் இறுதியில கைவிடப்பட்டிருக்கு. ஏன்னா பல இளம் குற்றவாளிகள் முதல் முறையா மீறுறவங்க, அவங்க தங்களுடைய செயல்களினுடைய விளைவுகளை முழுமையா புரிந்து கொள்ளாம இருக்கலாம் என்றதால எல்லாமே கைவிடப்படுது. இப்படி செய்கிறவங்களுக்கு கட்டாய ஊடக கல்வி அறிவு படிப்பு, அதனோட சமூக சேவை போன்ற மாற்று தண்டனைகள் வந்து பெரும்பாலும் பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சூரிச் இளைஞர் வழக்குரைஞர் அலுவலகத்தினுடைய தலைவர் பேட்ரிக் கில்லர் விளக்குறார். இளைஞர்கள் தங்களோட செயல்களை பற்றி சிந்திக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும்போது எதிர்காலத்தில் என்னெல்லாம் ஷேர் பண்ணிக்க போறாங்க அப்படின்றதோட ரொம்பவே எச்சரிக்கையா இருக்கணும் என்று கில்லர் சொல்றாரு. இந்த டிஜிட்டல் உலகில் இளைஞர்கள் அதிக அளவில் ஆன்லைன் அபாயங்களுக்கு ஆளாக நேரிடக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. இதனாலதான் இந்த வழக்கும் மிக பெரும் பேசுபொருளா மாறி இருக்கு. சைபர் புல்லிங்ல இருந்து செக்ஸ்டிங் வரை பலர் தங்களுடைய ஆன்லைன் செயல்களினுடைய சட்ட அத்தோட உணர்ச்சி விளைவுகளை முழுமையா புரிஞ்சு கொள்வது கிடையாது. இதனுடைய தீவிரம் காரணமா தான் இணைய பாதுகாப்பு, தனியுரிமை, அத்தோட நெறிமுறை டிஜிட்டல் நடத்தை குறித்து பெற்றோருக்கும் குழந்தைகளுக்கும் இடையே திறந்த தொடர்புகளினுடைய முக்கியத்துவத்தை நிபுணர்கள் வந்து வலியுறுத்துறாங்க. இந்த சம்பவம் சம்பந்தமான விசாரணை இப்போ தொடர்ந்துகிட்டு இருக்கு. டிஜிட்டல் உலகம் சம்பந்தமாகவும் அதனுடைய சாத்தியமான ஆபத்துகள் சம்பந்தமாகவும் இளைஞர்களுக்கு படிப்பிக்க வேண்டும் என்று உறுதி செய்யறதுல குடும்பங்கள், கல்வியாளர்கள், அத்தோட கொள்கை வகுப்பாளர்கள் இணைந்து பணியாற்ற வேண்டியதனுடைய முக்கியத்துவத்தை இந்த சம்பவம் எடுத்துக்காட்டுது. முக்கியமா சைபர் பாலியல் குற்றங்களை விசாரிக்கிறது எப்பவுமே நேரடியானதா இருக்காது. அதிகாரிகள் ஒரு துப்பு பெறும்போது அவங்க அந்த இளைஞரோட டிஜிட்டல் செயற்பாட்டை கவனமா ஆராய வேண்டி இருக்கு. சில சந்தர்ப்பங்கள்ல சட்டவிரோத உள்ளடக்கத்தை பகிர்ந்து கொண்டவங்க அல்லது வச்சிருக்கிறவங்க யாருன்றதை தீர்மானிக்கிறதுக்கு காவல்துறை வந்து தொலைபேசிகளத்தோட பிற மின்னணு சாதனங்களை பறிமுதல் செய்யறாங்க. இருந்தாலும் சட்ட நடைமுறைகள் வந்து விசாரணைகளை மெதுவாக்குது. சட்டபூர்வ காரணங்களுக்காக ஒரு தொலைபேசி சீல் வைக்கப்பட்டிருந்தா அதனுடைய தரவை அணுகிறதுக்கு முன்னாடி அதிகாரிகள் நீதிமன்ற ஒப்புதலை பெற வேண்டியிருக்கு. இந்த செயற்பாடு வந்து ஒரு தனி மனிதனோட உரிமைகளை மதிப்பளிக்குது அப்படின்னு சொன்னாலும் நீதியை நிலைநாட்டுறதுக்கு தாமதம் ஏற்படுது அப்படின்ற பாதிப்பும் இருக்கு. சைபர் குற்றங்கள் அதிகாரிகள் கண்டறியக்கூடிய மற்றொரு வழிதான் வாய்ப்பு கண்டுபிடிப்புகள் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு இளைஞர் மற்றொரு குற்றத்துக்காக விசாரிக்கப்படுறாரு. அவருடைய சாதனத்துல சட்டவிரோத டிஜிட்டல் உள்ளடக்கம் கண்டறியப்படுது. ஆபாசம் இல்லைனா வன்முறை உள்ளடக்கத்துக்கான தனி குற்றவியல் நடவடிக்கைகள் தொடங்கப்படுவதற்கான சாத்தியம் இருக்கு. இதனால புகார் அளிக்கப்பட்ட எல்லா வழக்குகளும் இருக்கு இல்லையா, தனித்தனியா மதிப்பாய்வு செய்வாங்க. ஒரு குற்றவியல் குற்றம் நடந்திருக்கிறதா என்றதை தீர்மானிப்பாங்க. இதனை தான் சூரிச் கண்டோனல் காவல்துறையும் உறுதி செய்யறாங்க. தேவைப்பட்டா இளைஞர் நல அலுவலகம் இதுல ஈடுபடக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. சுவிஸ் சட்டம் தெளிவா இருக்குதுங்க. ஆபாசத்தை பார்க்கிறது சட்டவிரோதமானது கிடையாதுன்னாலும் பதினாறு வயதுக்குட்பட்ட எவருக்கும் ஆபாச பொருட்களை ஷேர் பண்றது இல்லைன்னா காண்பிக்கிறது தண்டனைக்குரிய குற்றம் அப்படின்னு சுவிஸ் சட்டம் சொல்லுது. பதினாறு வயதுக்கு மேற்பட்ட ஒருத்தருக்கு அவங்களோட அனுமதி இல்லாம வெளிப்படையான உள்ளடக்கத்தை சென்ட் பண்றது கூட சட்டப்பூர்வ விளைவுகளுக்கு வழிவகுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சமீபத்திய புள்ளி விவரங்கள் சைவ பாலியல் குற்றங்கள்ல சிறிது சரிவை காட்டுது. இருந்தாலும் அவை ஒரு குறிப்பிடத்தக்க பிரச்சனையாகவே தொடர்ந்து உருவெடுத்துக்கிட்டு இருக்கு. பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிலவரப்படி பார்த்தா எல்லா சைபர் பாலியல் குற்றங்களையும் கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு வீதம் இருபது வயதுக்குட்பட்டவங்களால செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு மத்திய புள்ளி விவர அலுவலகம் சொல்லுது. கூடுதலா இது போன்ற குற்றங்களால பாதிக்கப்பட்டவங்க எண்பத்தைந்து வீதம் பேர் இருபது வயதுக்குட்பட்ட சிறார்களா தான் இருக்காங்க. ஒட்டுமொத்த டிஜிட்டல் குற்றங்களுடைய எண்ணிக்கை இதனால் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுல சுவிட்சர்லாந்தில் ஆபாச படங்கள் தொடர்பான குற்றங்கள் ரெண்டாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழா இருக்கு. மொத்த சைபர் தொடர்பான குற்றங்கள் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டோடு ஒப்பிடும் போது முப்பத்தி ஒன்று தசம் ஐந்து வீதமா அதிகரிச்சிருக்கு. பெரும்பாலான டிஜிட்டல் குற்றங்கள் எடுத்துக்கிட்டா பொருளாதார மோசடியை உள்ளடக்கின தொண்ணூற்றி இரண்டு தசம் நான்கு வீதமா இருக்கு. ஆனா சைபர் பாலியல் குற்றங்கள் இன்னும் சுமார் ஆறு வீதமா இருக்கு அப்படி என்றுதான் ரொம்பவே வேதனையான விஷயமா இருக்கு. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.